நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வெற்றி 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 எடப்பாடியிடம் அடைக்கலமான விஜய், கரூர் சம்பவத்திலிருந்து மீண்டெழாத தவேகாவினர். நேற்று தவேகாவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது மகாபலிபுரத்துக்கு அருகாமையில் நடந்தது. அதில் தவேகாவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் உரையாற்றினார்கள். அந்த உரையில் ஏகப்பட்ட விஷயங்கள் விவாதமாக மாறி கிடக்கிறது. அவற்றினுடைய ஹைலைட்டு தான் இந்த வீடியோ. குறிப்பாக சொல்ல போனோம்னா, நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜயை யாரும் அசைத்து பார்க்க முடியாது, விஜயை யாருன்னு நினைச்சிங்க, அங்கிருந்து விஜய் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினது, ஆதவ் அர்ஜுனா மன்னிப்பு கேட்டது, கலைஞர் கைது தருணத்தில் என்ன நடந்தது என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்னது, 2011 தேர்தலை சுட்டி காட்டியது, அதிமுகவை எப்படி அழிச்சிட்டாங்க, அது மட்டும் கிடையாது நம்ம நக்கீரன் கோபாலை வச்சு செஞ்சது, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கின்ற போது வாயை மூடி நமட்டு சிரிப்பு சிரித்தது, சட்டப்பேரவையில் முதல்வர் சொன்ன பொய், அதையெல்லாம் தாண்டி உச்சநீதிமன்றமானது நறுக்கு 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 என்று திமுக தலையில் கொட்டியதாக நல்லா ரசித்து ருசித்து திமுக விமர்சனம் பண்ணது. கடைசியில் இயற்கையும் இறைவனும் தமிழ்நாட்டு சொந்தங்கள் வாக்காளராக நம்ம பின்னாடி இருக்கின்ற பொழுது நம்முடைய அரசியல் எந்த விதத்திலும் தடம் மாறாது, தடம் புரளாது. ஏற்கனவே நம்ம பயணத்தை உறுதியாக அதே வழியில தான் பயணிப்போம். மீண்டும் சொல்கின்றோம், தவேகா திமுகவுக்கு இடையில தான் இனி வருகின்ற காலத்தில் போட்டி இருக்கும், அது இன்னும் ஆக்ரோஷமாக இருக்கும் என்று சொன்னது மொத்தமாக விவாத பொருளாக மாறி இருக்கிறதுங்க. முதல்ல வெற்றி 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 என்று குறிப்பிட்டோமே, ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்றதுக்கான விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயனுடைய நிர்வாகியாக இருக்கலாம், விஜயா இருக்கலாம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தவேகாவுக்கு ஏற்பட்ட இழுக்க உச்ச நீதிமன்றம் போய் துடைத்து விட்டதாக. ஏன்னா நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் இப்பேற்பட்ட கட்சியை நாங்கள் பார்த்ததே கிடையாது, கரூர் சம்பவம் நடந்து விட்டது, ஆனால் ஓட்டம் பிடிச்சிட்டாங்களே நிர்வாகிகள், யாரால இந்த துயர சம்பவம் நடந்ததோ அவங்க களத்தில் இருக்கணுமா இல்லையா, ஏன் அவங்க களத்தில் இல்லை, ஏன் இந்த கூட்டமானது அரசியல் மையப்படுத்தப்பட்டு இருக்கிறதா, காட்டு மிராண்டிகள் மாதிரி இருக்காங்களே, அந்த தலைவர் இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாரு, விஜய்லாம் என்ன மாதிரி ஆளு, விஜய் கட்சியெலாம் எந்த மாதிரி கட்சிடா இது, நான் அரசியல் வரலாற்றிலே இப்படி பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் மீது ஏன் வழக்கு பதியலை, விஜய் வண்டியை ஏன் பறிமுதல் செய்யலை, அந்த வண்டியில் இருசக்கர வாகனத்தில் வந்தவங்க அடிபட்டாங்க. இப்படி இருக்கின்ற போது காவல்துறையானது விஜய்க்கு ஃபேவராக நடக்கிறதா, நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுறோம் அப்படின்னு செந்தில்குமார் அவர்கள் தவேகாவுக்கு எதிராக களமிறங்கி கருத்து தெரிவித்தது தவேகாவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸோ அதை வச்சு திமுக நம்ம விஜய் அவர்களுக்கும் அவங்க கட்சிக்கும் பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த நெருக்கடியிலிருந்து பாஜகவும் அதிமுகவினரும் நல்லாவே காப்பாற்றினாங்க. ஆனாலும் தவேகாக்காரங்க உச்ச நீதிமன்றம் போனாங்க. உச்ச நீதிமன்றம் போன பிறகு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் தவெக மீது என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் துடைத்து எறியப்பட்டது. அது மட்டும் இல்லை, செந்தில்குமார் அவர்களால் போடப்பட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் வந்து நீக்கினாங்க, தனிநபர் ஆணையத்தை நீக்கினாங்க, சிபிஐ விசாரிக்கும்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு சிபிஐ விசாரிப்பதை ஒரு குழுவானது கண்காணிக்கும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் என்று சொல்லிட்டு விஜய் அவர்கள் என்னவெல்லாம் எதிர்பார்த்தாரோ உச்சநீதிமன்றத்தில் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்தது. ஸோ இப்படி உச்சநீதிமன்றமானது விஜய்க்கு ஆதரவான தீர்ப்புகளை வழங்கினதை நம்ம விஜயனுடைய நிர்வாகிகளும் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாக கருதுகின்றார்கள். திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு இருப்பதாக நினைக்கிறாங்க. ஏன்னா நேற்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் உச்ச நீதிமன்றம் என்னவெல்லாம் உத்தரவிட்டு இருக்கிறதோ அவற்றை தான் பெருமையாக பேசினாங்க. ஆனால் தமிழக மக்கள் படுகின்ற வேதனையை பற்றியோ, தமிழக விவசாயிகள் படுகின்ற வேதனையை பற்றியோ, இல்லை திமுகவுடைய அராஜகம் பற்றியோ, ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றியோ, மழை காலத்தில் ஒவ்வொரு நகரவாசியும் நரகத்துக்கே போயிட்டு வராங்களே அதை பற்றியோ, இல்லை பாலியல் வன்புணர்வு பற்றியோ, விவசாயிகள் பாதிப்படைகின்றதை பற்றியோ பொது வழியில் யாருமே பேசலைங்க. அவங்க வார்த்தையிலிருந்து வெளியே வரவே இல்லைங்க. கெட்டு போய் இருக்கின்ற சட்ட ஒழுங்கை பற்றி இந்த தவேக்கால் இருக்கிறவங்க யாருமே பேசலைங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் போன பிறகு எப்படியெல்லாம் வெற்றி பெற்றோம், திமுகவுக்கு எப்படியெல்லாம் உச்ச நீதிமன்றமானது சூடு வச்சது, இதுவே எங்களுடைய பெரிய வெற்றி என்று பறைசாற்றி கொண்டு கிடந்தார்களே அன்றி, ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்மானமாக ஏற்றிவிட்டு அதை கட்சி நிர்வாகிகள் படிக்க சொல்லிட்டு அப்படியே விஜயும் அமைதியாயிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அமைதியாயிட்டாரு, நிர்மல்குமார் அவர்களும் அமைதியாயிட்டாங்க. பிறகு அருண்ராஜ் IRS அவரும் அமைதியாயிட்டாருங்க. மொத்தத்தில் பாஜகவுக்கு எதிராக ஒன்று ரெண்டு கருத்துக்கள் பேசியிருந்தாலும் திமுக அரசாங்கத்துடைய அவல நிலையை யாருமே பேசலை. அதனால தான் நான் சொல்கிறேன், உச்ச நீதிமன்றத்தில் தவேகாவுக்கு சாதகமாக கிடைத்த ஒரு விஷயம் அவங்க வெற்றி வெற்றி என்று நினைக்கின்றார்கள். அதை தாண்டி திமுகவுக்கு எதிராக நாம் இந்த 30 நாளைக்கு மேலாக அமைதியாக இருந்தோமே, அரசியல் செய்தோமா? நாம மக்களுக்கானவற்றை முன்னெடுத்தோமா? இல்லை கோவை பாலியல் சம்பவத்தில் நாம் என்ன போராட்டம் முன்னெடுத்தோமா? அறிக்கை மட்டும் விட்டுட்டு அமைதியாயிட்டுமே. ஸோ மக்கள் பிரச்சனையினால திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி அதன் மூலமாக தவெக மக்கள் மனங்களில் இடம் பிடித்திருக்கிறதா என்று பார்த்தா கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் கிடைத்த சாதகமான உத்தரவுகளை வெற்றியாக பார்க்கின்றார்கள். அதுதான் நேற்று பொதுக்குழு முழுவதுமே வந்து ஆக்கிரமித்து இருந்தது என்று வேற ஒரு பிரச்சனைகள் பேசப்படவே இல்லை. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைவர் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்தார், உடையும் கருப்பு சிகப்பாகவே இருந்தது. அதை காட்டி நீங்கள் வாக்கு வாங்கினீங்க, ஆனால் அந்த நன்றி உணர்வு கூட இல்லையே, உங்களுக்கு ஆதரவாக இருந்தாரே அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, நாங்களாக பயந்து ஓடிட்டோம், நாங்கள் கரூரை சுற்றி சுற்றியே இருந்தோம், காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்கல. நாங்கள் மட்டும் கரூர் வந்து மக்களை சந்தித்து அன்னைக்கு ஆறுதல் சொல்லியிருந்தோம்னா 75 ஆண்டு காலமாக நீங்கள் பண்ணுற சதி என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? எப்படியெல்லாம் ஒருத்தர் அழிப்பீங்க எங்களுக்கு தெரியாதா? கூட 10 வருஷம் உங்களுக்காக வேலை பார்த்துருக்கிறேன், பாம்பின் கால் பாம்பரியம் போன்று திமுகவுடைய சதி வேலைகள் எங்களுக்கு தெரியாதா? அதனால் திமுகவுக்கு வேலை பார்த்ததுக்காக நான் மன்னிப்பு கோருகின்றேன். கரூர் சம்பவத்தை விட்டுட்டு நாங்கள் எங்கேயும் ஓடி போல, கரூர் மக்களை விட்டுட்டு நாங்கள் எங்கேயும் ஓடி போல. ஹாஸ்பிட்டலில் எங்களுடைய டாக்டர்கள் இருந்தாங்க, அவங்க கிட்ட நாங்கள் அவ்வப்போது எல்லா விஷயத்தையும் நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு தான் இருந்தோம். அங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. மொத்தத்தில் முதல்வர் வந்து நாடகம் அரங்கேற்ற போறார் என்ற விஷயம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் கரூரை சுற்றி சுற்றி தான் வந்தோம். ஆனால் காவல்துறையானது எங்களுக்கு அனுமதி அளிக்கல. பெத்த அப்பனை, குறிப்பாக கலைஞர் அவர்களை கைது செய்கின்றார்கள். கைது செய்கின்ற போது விட்டுட்டு ஓடி தலைமறைவான ஸ்டாலின் வந்து நாங்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஓடி ஒளிந்து கொண்டோம் என்று சொல்றாரா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டார். 1972க்கு பிறகு திமுகவை கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் வந்து எங்களை யாரா தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மெதாப்புல இருக்கிறாங்க. ஆனால் 2011 தேர்தலை மனசுல வச்சுக்கோங்க, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களோ அவங்கெல்லாம் மண்ணை கவுனிங்களே தெரியாதோ அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி வச்சுட்டாங்கோ கூட்டணி வச்சுட்டாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி அதிமுக அழிச்சு விட்டார்கள். ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கரூர் சம்பவத்தில் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் பெற்ற தீர்ப்பு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் பாதிப்படைந்த மக்களுடன் எப்படி இருந்தோம், அவங்களுக்காக எப்படி சேவையாற்றணும், இனிமே எப்படி செய்ய போகிறோம் திமுகவை வச்சு அப்படின்னு சொன்னார். நக்கீரன் கோபாலை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராக கண்ணாப்பின்னான்னு பேசியிருந்தாரு. ஸோ மீசியை வச்சுக்கிட்டு ஒருத்தன் திரிவாம்பாரு, டேய் வாடா இப்போ மோதி பாடுறா, நாங்களாடா ஓடிட்டோம் அப்படின்னு பேசினது. ரெண்டாவது, திமுகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர் ஓடிட்டாருன்னு சொன்னாங்களே, அதுக்கும் ஆவேசமாக பேசினார். அதற்கு பிறகு நம்ம அருண்ராஜ் IRS அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கல் எறிகிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசி தீர்த்தாரு. என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த பாசிசம் என்று சொல்லப்படுகின்ற பாஜக சிறுபான்மையை வஞ்சிக்குது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்திருக்காங்க, அது தேவையில்லை. பழையபடி நீங்கள் வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வரணும். இன்னைக்கு பாஜக ஆட்சியில் எந்த ஒரு அதிகார அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கெட்டுக்குள்ளே போயிடுச்சு, சுதந்திரமாக செயல்படவில்லை. வருமான வரி பாருங்கோ, அப்புறம் இடி பாருங்கோ, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ பாருங்க, இப்படி எல்லாமே வந்து பாஜகவுடைய கைக்கு போயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிற மாதிரி இவங்க ஆடுறாங்க. இந்த விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், பாஜக சுதந்திரமாக அவங்கள செயல்பட விடுறதில்லை அப்படின்னு IRS ஆக இருந்த அருண்ராஜ் அவர்கள் சொன்னாருங்க. ஆனால் சிபிஐ பற்றி அருண்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டது தப்பு. ஏன்னா இவங்க தான் போய் உச்சநீதிமன்றத்தில் கரூர் வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சிபிஐ மீது நீங்களே நம்பிக்கை கொண்டு விட்டு இப்போ பாஜக வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐனுடைய கைப்பாவையாக மாறி போச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால் சிபிஐ மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தில் ஏன் போய் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொன்னீங்க? பாஜகவுடைய கைப்பாவையாக அது மாறி போச்சா? அப்போது பாஜகவுடைய கைப்பாவையாக மாறி போயிருக்கக்கூடிய சிபிஐயான விசாரணை நடத்தினா உங்களுக்கு எதிராக தானே இருக்கணும். அப்புறம் சிபிஐ ஆனது நடுநிலையாக விசாரிக்க போது பாருங்க, யார் யாரெல்லாம் இனிமே தான் ஓட போகிறாங்க அப்படின்னு நீங்களும் பேசுகிறீங்க, ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு, விஜயும் பேசுகிறாரு. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் முழுமையாக ஒரு 9 நிமிடம் பேசினார். ஆதவ் அர்ஜுனா பேசினது, நிர்மல்குமார் பேசினது, அருண்ராஜ் பேசினது, எல்லாருடைய வார்த்தைகள் இருந்தும் நாம் கண்டறிந்தது என்ன தெரியுமா? திமுகவை அகற்றியே ஆக வேண்டும், திமுக ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றியே ஆக வேண்டும் அப்படின்ற உள்ள உணர்வு இருக்கிறது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போகணும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் பாஜக இருக்குதே என்ற ஒரே ஒரு தடை மட்டும்தான் அவங்க உள்ளத்தில் நமக்கு நல்லாவே தெரிந்தது. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சீண்டவே இல்லை. அதே மாதிரி மற்ற நிர்வாகிகளும் அதிமுக பற்றி பேசவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம ஆதவ் அர்ஜுனா சொன்னார், 2011 தேர்தலை சுட்டி காட்டினார். 2011 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்தவே முடியாத அளவுக்கு பல்வேறுபட்ட கூட்டணிகளை தன்னுடன் சேர்த்து வைத்திருந்தது. அது மட்டும் கிடையாது, சாதிய சங்கங்களை சேர்த்து வைத்தது, மத அமைப்புகளை கூட வச்சிருந்தது. ஆனால் இன்னைக்கு கூத்தாடி என்று சொல்லிட்டு அட கரூர் சம்பவத்துக்கு பிறகு விட்டுட்டு ஓடிட்டான்னு சொன்னீங்க இல்லையா, அதே கூத்தாடி தான் அன்னைக்கு ஜெயலலிதாவுடன் கை கோர்த்தாங்க. அதற்கு பிறகு அமைச்சர்களாக சுற்றி திரிந்தவர்கள் எல்லாம் அந்த தேர்தலில் தோத்து போயிட்டாங்க. அதிலும் விஜய் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லுவார், பாருங்க அறிக்கையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா ஒவ்வொரு தேர்தலில் தோல்வி அடைகின்ற போதும் நம்முடைய திமுக என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அடுத்த தேர்தல் நீங்கள் தோல்வி அடைய போகிறீங்க, நிச்சயமாக அது உறுதி தான், இப்போதும் அறிக்கையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னார். அதுக்கு பிறகு முதலமைச்சர்கிட்ட சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றமானது திமுக அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் என்ன அதிரடியான கேள்வி கேட்டதோ அதை தான் சுட்டி காட்டினார். அதோட முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, தன் கட்சிக்காரன் செத்து போகணும் என்று ஆசைப்பட மாட்டான், அதனால் ஒருத்தர் மீது பழி போட வேண்டாம் என்று சொல்லிட்டு இதை வைத்து அரசியல் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முரசொலியானது அதாவது நீதி வெல்லும் திமுக கூட இருந்தீங்கன்னா, ஆனால் தவெக கூட இருந்தீங்கன்னா மக்களை கொல்லும் அப்படின்ற தலைப்பு போட்டு முரசொலியானது செய்தி வெளியிட்டு தான். இவங்களாயா வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு அரசியல் பண்ணலை, பழி போடலை, கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. 1972க்கு பிறகு உங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார், கூப்பில் உட்காந்திங்க. ஜெயலலிதா வந்தாங்க, 10 வருஷம் கூப்பில் உட்காந்திங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படத்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கரூர் சம்பவத்துக்கு எப்படியெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை, கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாங்கள்லாம் எந்த அளவுக்கு வருந்தினோம், கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் எப்படியெல்லாம் எழுந்து வரப்போகிறோம் அப்படின்னு பட்டியலிட்டார்கள். ஆனால் எந்த இடத்திலும் சரி, எந்த தலைவரும் சரி வந்து பாஜகவுடன் அதிமுக இருப்பதை விரும்பவில்லை என்ற நோக்கிலேயே பேசினாங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களே வந்து தெளிவாக சொல்லியிருப்பார், அதிமுகவை முடிச்சு விட்டுட்டாங்க. எப்படி முடிச்சு விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டது, பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டது என்று சொல்லி சொல்லியே அதிமுக முடிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லுவார். இதன் மூலமாக இந்த பழியிலிருந்து அதிமுக வெளியே வரணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அந்த கூட்டணியை உதறிவிட்டு தவேகாவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் தலைமையில தான் கூட்டணி என்று தீர்மானம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கரூரில் உயிரிழந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. மற்றபடி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அந்த பிரச்சனையெல்லாம் குறிப்பிட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஒன்றிய அரசு என்று சொல்லிட்டு வழக்கம் போல் மீனவர் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி அது ஒரு தீர்மானமாக போட்டிருக்காங்க. நாம் சொன்ன மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி ஒரு தீர்மானமாக போட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் விஜய் அரசியலும் திமுக அரசியலும் வெவ்வேறாக இல்லை, ஒரே மாதிரியான அரசியலாக இருக்குது, ஒரே குரலில் தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த திமுகவை ஒழிக்கணும்னா அதிமுக பாஜக கூட்டணி விட்டு வெளியே வாங்க, இன்னும் கூட நீங்கள் வெளியே வருவீங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா அந்த நிர்வாகிகள் இருந்தாங்க இல்லையா, அந்த நிர்வாகிகளுடைய மனதில் ஒரு ஏக்கம் இருந்தது, ரெண்டாவது கவலையானது குடிகொண்டு இருந்தது. விஜய் அவர்கள் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சிரிச்சாரு, மற்ற எந்த இடத்திலும் சிரிக்கவே இல்லை. எப்போ சிரிச்சார் என்று பார்க்கின்ற போது உச்சநீதிமன்றமானது திமுகவுக்கு அடுக்கடுக்கான கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த கேள்விக்கான பதிலை திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர்களால் பதில் சொல்ல முடியாமல் வாய் மூடி மௌனமாக இருந்தாங்களே, அந்த நிகழ்வை சுட்டி காட்டுகின்ற போது தான் சிரிச்சார். மற்றபடி அவர் உள்ளத்தில் வந்து திமுகவை எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எப்படி தேர்தலில் வெற்றி பெற போகிறோம், நமக்கு வாக்களிப்பதற்கு ஆட்கள் தயாராக இருக்கிறாங்க, ஆனால் அவர்களை வாக்குகளாக மாற்றுவதற்கு கட்டமைப்புகள் நமக்கு வேணும், அதே மாதிரி வெற்றி பெறுவதற்கு நல்ல வேட்பாளர்கள் வேண்டும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களே குறிப்பிடுவாருங்க, நீங்கள் ஒரு நல்ல வேட்பாளரை போட்டிங்கன்னா வெற்றி பெறலாம் என்று சொல்கிறாங்க, அதை நாங்கள் கருத்தில் கொள்ளுவோம் அப்படின்னு நேற்று பேச்சிலே சொல்லியிருக்கிறார். ஸோ கட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தேர்தலை எதிர்கொண்ட அனுபவசாலிகளாக இருந்தாலும் சரி, தவேகாவில் இல்லை. அதனால் அதிமுக வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எண்ணத்திலும் பிரதிபலித்த ஒரு விஷயமாக இருந்தது. அதனால் இன்னும் கூட அதிமுக வருகைக்காக காத்திருக்காங்க. ஆனால் பாஜக கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஏன் பாஜக ஒன்றை காட்டி காட்டியே உங்களை அழிக்கிறாங்க, இன்னுமா அந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் கரூர் சம்பவத்தை பற்றியே மனதில் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற விஜய் அவர்கள் திமுக எதிர்கொள்வதை பற்றியோ மக்கள் பிரச்சனை பேசுவதை பற்றியோ இன்னும் அவர் சிந்திக்கவே இல்லை. அதனால் இனி தேர்தல் களத்தில் எப்படி வேகமாகவும் விவேகமாகவும் ஆவேசமாகவும் நடை போட போறாரு அப்படின்ற விஷயமா தெரியல. அதிமுக வந்தால் ஆதரவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கிற முடிவு தான், அதனால் அதிமுக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. நீங்கள் அவருடைய உரையாக இருக்கலாம், இல்லை நிர்வாகிகள் பேசின உரையாக இருக்கலாம், எல்லாவற்றையும் தொகுத்து பாருங்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி இடத்துல அடைக்கலம் ஆகிற மாதிரி தான் இருக்கிறாரு. பேச்சுவார்த்தைக்கு பிறகு நாம் சில விஷயங்களை விட்டு கொடுக்கலாம் என்று தான் அவர் நினைக்கிறாரு. ஏன்னா ஒரு 4 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனதுக்கே வந்து திமுக செஞ்ச சூழ்ச்சி என்பது தவேக்கால இருக்கிறவங்க யாருமே அறிந்து கொள்ளவில்லை. இதை விஜயிலிருந்து தவெக நிர்வாகி வரைக்கும் சொல்லுவாங்க, திமுகவுடைய சூழ்ச்சிகள் எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, காவல்துறையினுடைய சூழ்ச்சி கூட புரிந்து கொள்ளவில்லை, கரூருக்கு நீங்கள் ஏன்டா போனீங்க அப்படின்னு எங்களை கேட்குறாங்க, கரூர் எங்கே இருக்கிறது, செந்தில் பாலாஜி கில்லாடிக்கு கில்லாடினா ஆட்சி மாற்றம் வருதுடா, அதுக்கு பிறகு நீ வந்து என்கிட்ட மோதி பாடுறா ரவுடி பயலே, உங்கள் சதி வேலை எங்ககிட்ட வேலைக்கு ஆகாதடா, இனிமே உங்கள் சதியை நாங்கள் அறிந்து கொள்ளலடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாவட்ட பிரச்சாரத்துக்கு பிறகே வந்து திமுகவுடைய சதியானது தவேகாவினரால் எதிர்கொள்ள முடியல, கணிக்க முடியலன்னா இனி வருகின்ற அரசியல் களத்தில் பயணிப்பதற்கு அனுபவப்பெற்ற, அதாவது திமுகவை எதிர்த்தே அனுபவப்பட்ட அதிமுக நம்ம கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. விஜய் அவர்களும் அதான் எதிர்பார்க்கின்றார். சூழ்ச்சியை வெல்வோம், இறை மற்றும் இயற்கை சக்தி ஒன்று சேர்ந்து கொண்டு அப்படின்னு சொல்கிற விஜய்க்கு இன்னும் மக்கள் சக்தியானது நம்ம பின்னாடி இருக்குது, அதை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுறது என்று தெரியாமல் அவர் தவிக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் தீர்மானங்கள் தீர்மானங்களாக இருக்கிறது. மக்கள் பிரச்சனையை தலைவர்கள் பேசலை. கூட்டணிக்காக விஜய் அவர்கள் இயங்குகின்றார். அதிமுக வந்து அழகாக இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டுட்டு வெளியே போவாரான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நேற்று அதிமுகவுடைய மாவட்ட செயலர் கூட்டமும் நடந்தது. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பற்றி எதுவும் பேசாதீங்க, கூட்டணி தானாக அமையும், கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் என்று சொல்லுகின்ற போது பாமகவும் மற்றும் தேமுதிகவும் நம்மளா கூட கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்கள் நம்முடைய டீலுக்கு ஒத்து வருவார் என்று அவர் எதிர்பார்க்கல. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும், நாம் அதிமுக இடத்துல அடைக்கலாமாவலாம், ஆனால் பாஜக குறுக்க நிற்குதே அப்படின்றது தான் விஜயுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் அதிமுக பாஜகவை உதற முடியாது. அவங்களுக்கு இருக்கின்ற நெருக்கடி என்னன்றது அவங்களுக்கு புரியும். சரி நண்பர்களே, பாஜகவுடன் அதிமுக இணைந்து தவெக கூட்டணிக்கு வருமானு கேட்டிங்கன்னா 100% வர வாய்ப்பே கிடையாது. அது 4 முனை போட்டிக்கு வழிவகுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நேற்று கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டமாக நடந்தது. அவற்றையெல்லாம் நான் 10 நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அதனால் ஒரு 20 நிமிஷமாவது ஆயிருக்கும் இந்த வீடியோ. மன்னிச்சுங்க. அடுத்த முறை 10 நிமிஷத்தில் பேசலாம். நன்றி.